காலையில் இருந்து திருச்சி மாவட்ட போலீசார் உங்கள் வீட்டில் காலையில் வந்து இன்னைக்கு நான் ஒரு எயிட் தேர்ட்டி அந்த டைம்க்கு நான் வந்திருந்தேன் எயிட் தேர்ட்டிக்கு வந்த வந்த உடனே ஒரு ட்வெண்ட்டி மினிட்ஸ் டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளார திடீர்னு வந்து சொன்னாங்க சம்மன் காவல் வந்துருக்கிறாங்க காவல்துறை போலீஸ் பர்சன்ஸ் இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு இன்டிமேஷன் வந்துச்சு ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தது ப்ரீவியஸ் டே வந்து எங்கள் சார் வந்து ஃபிலிக்ஸ் ஜெரல்டு நைட்டு டென் தேர்ட்டிக்கு தான் ஜெயிலுக்கு போனாங்க ட்ரிச்சி சென்ட்ரல் ஜெயிலுக்கு டென் தேர்ட்டி நைட்டில் அவங்க உள்ளார போனாங்க அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் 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 ஓ கிளாக் போல் அங்கேருந்து நாங்கள் நைட்டு ஸ்டார்ட் பண்ணேன் நான் ஸோ மிட் நைட்டு டுவெல் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு மார்னிங் வரும்போது எயிட் தேர்ட்டி டு நைன் ஆகிருக்கும் அதுக்கப்புறம் திடீர்னு வந்து இந்த காவல்துறை வந்து வராங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பயம் நான் ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட் ஏன்னா எனக்கு வந்து சர்ச் வாரண்ட் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது இட் வாஸ் அப்போ வந்து எனக்கு என்ன கோவம்னா இன்கேஸ் நான் நேற்று வராமல் இருந்திருந்தானா நான் இருக்கிறது வந்து இட்ஸ் அ ரெண்டல் ஹவுஸ் I நாட் ஸ்டேயிங் இன் மை ஓன் ஹவுஸ் இஃப் தே கம் அண்ட் இஃப் தே பாஜ் barge into மை ஹவுஸ் அவங்களே வந்து தள்ளி கதக உடைச்சி வந்தாங்கன்னா அப்போ அந்த ஒரு மனநிலை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும் இது மாதிரி ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு சுற்றுவேஷன் ஒரு சராசரி பெண்ணுக்கு ஒரு கணவன் வந்து ஒரு நாள் முன்னாடி வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க அதுவும் ஒரு அன்எக்ஸ்பெக்டடு இன்ஸ்பைட் ஆஃப் தேட் நான் வந்து இதெல்லாம் கடந்து ஆஃபீஸ்க்கு வரணும் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் திடீர்னு வந்து காவல்துறை வந்து காலையில் ஒம்பது மணி ஒம்பத மணிக்கு இங்கே நிற்கிறாங்க தே ஆர் சர்ச்சிங் ஃபார் மீ அப்படிங்கும்போது எனக்கு விட ஒரு மனக்கஷ்டம் வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்க முடியாது ஐ எக்ஸ்டென் மை சின்சியர் தேங்க்ஸ் டு ஆல் த மீடியா பர்சன்ஸ் ஹூ ஹவ் கம் யர் எனக்காக வந்து உங்கள் எடிட்டர் எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஃபிலிக்ஸ் ஜெரன் சாருக்காக எனக்காகவும் உங்கள் எல்லாேருக்கும் தெரியுது நான் எவ்வளோ மனசு மன மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எனக்கு தூக்கம் இல்லாமல் மூணு நாலு நாளில் தூக்கம் இல்லாமல் கரெக்டான சாப்பாடு இல்லாமல் ஒரு ஃபுல் டே வந்து எஸ்டே நாங்கள் ஃபுல் டே வந்து சென்ட்ரல் ஜெயிலுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸ் ட்ரிச்சியில் இருந்தோம் கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வென் டு த ஹாஸ்பிட்டல் அவங்க சொன்னாங்க பிசிக்கல் எக்ஸாமினேஷன் சொன்னாங்க சருக்கு அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டு நாங்கள் கோர்ட் ப்ரொசீடிங் வாஸ் அது ஒரு நானும் தனியாக ஐ ஹாவ் டு டேக் அன் இன்டர்வியூ அந்த கோர்ட் ப்ரொசீடிங் அவ்வளோ லென்த்தியான கோர்ட் ப்ரொசீடிங் நானும் ஃபஸ்ட் டைம் தான் இது எல்லாமே பார்க்குறேன் இது ஒன்று எங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமானது கிடையாது பல தடவை கோர்ட்டுக்கு போனது லைக் எனி அதர் நார்மல் விமென் ஆர் எனி அதர் நார்மல் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இத இது மாதிரி ஒரு கஷ்டம் ஒரு நெருக்கடி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடாது இதுதான் என்னோட சின்சியர் அப்பாலஜி டு ஆல் ஆஃப் யூ ப்ளீஸ் டோன்ட் டூ திஸ் உங்கள் வீட்டில் சோதனையில் நீங்கள் வீட்டு சோதனையில் என்னென்ன பொருட்கள் அவங்க க பறிமுதல் பண்ணியிருக்காங்க மொத்தம் எத்தனை மாதிரியான ஆவணங்களை பறிமுதல் பண்ணிருக்கேன் ஓகே அவங்க வந்து பத்தரை மணிக்கு அவங்க வந்தாங்க நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நான் வந்து எதிர்ப்பு தெரிவித்தேன் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு வந்து எல்லா ரீசனும் இருக்குது எப்படி நான் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிச்சு தெரிவிச்சிருப்பேன் பிகாஸ் என்னோட என்னோட மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் பாதிக்கப்பட்ட டைமில் திடீர்னு வந்து அவங்க சர்ச் வாரண்ட்டோடு வராங்க அந்த டைமில் என் என் பையன் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறான் அவன் வந்து அப்போ தான் வந்து டயர்டாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறான் அந்த டைமில் திடீர்னு வந்து காலிங் பெல் அவ்வளோ காலிங் பெல் அடிச்சுட்டு ஓப்பன் பண்ணுன்னு சொல்லி பார்த்தா ஒரு பத்து ஒரு ஆறோ ஏழு பேர் நிற்பாங்க அத்தனை பேர் வந்து போலீஸ் ஜென்ஸ் அதிகமாக இருந்தாங்க மேல் போலீஸ் வந்து ஒரு ஆறு பேராவது இருந்திருப்பாங்க லேடிஸ் வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க அண்ட் ஒன் மோர் பர்சன் ஹூ இஸ் தே டோல்ட் அஸ் அ ரெப்ரஸன்டே நாட் ரெப்ரசென்டேட்டிவ் மெடிக்கல் ப்ராக்டிஷ்னராக அவர் அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல இன்வெஸ்டிக இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர் அவங்க ஒரு லேடி அவங்களும் வந்திருந்தாங்க அப்போ எனக்கு வந்து அந்த டைமில் எல்லாருமே வந்து என்ன வந்து ட்வீட்டோ மெசேஜோ என்ன சொல்கிறாங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்தேன்னு எதிர்ப்பு நான் தெரிவிக்கலை எல்லாருக்குமே மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க அந்த டைமில் அது மாதிரி தான் கோபப்படுவாங்க எனக்கு எப்படி பயமாக இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி ந நான் வந்து பேரை சொன்னால் எல்லாருமே அதே நினைப்பாங்க நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் தேர் ஆர் இவங்க இப்படி வந்துட்டு வேற மாதிரிலாம் வந்து வைப்பாங்க பொருட்கள் அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்போ அதே நிலைமை எனக்கு வரக்கூடாது இல்லை என்னோட கணவர் வந்து நான் எதிர்பார்க்காதவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் வந்து இதுக்கு போவார் ப்ரிசன்க்கு போவார்னு நான் எதிர்பார்க்கல அவர் வந்து இதில் வந்து எப்படி சொல்கிறது அவர் இன்டர்வியூ வந்து தான் செஞ்சார் அவர் வந்து இதில் வந்து பெரிய லெவலில் வந்து என்மா என் கணவராக இருக்கிறனால நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க நாங்கள் நான் எதிர்பார்க்கல அவர் வந்து ஜெயிலுக்கு போவாங்கன்னு எதிர்பார்க்கல ஆனால் அதையும் மீறி அவங்க போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது இன்றைக்கி அவங்க வரும்போது எனக்கு கோபம் இருந்தது இயற்கை தான் சரி அவங்க வந்ததுக்கு வந்து எத்தனை பே இத்தனை பேர் வந்தாங்க வந்தோடனே கொஞ்சம் எப்போவுமே வந்து அவங்க கொஞ்சம் ரஃப்பாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க வந்தோடனே ஓகே மேடம் நீங்கள் உட்காருங்க உங்கள் ஸ்வீ உங்கள் ஃபோனை வா என் ஃபோனை வாங்கிக்கிட்டாங்க ஃபோனை வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து நாங்கள் வந்து வில் எல்லாமே எடுத்து போட்டாங்க நீங்கள் வேணும்னா நீங்கள் என்னோடய வீடு கூட போய் பாருங்கள் எல்லா திங்ஸும் அப்படியே எல்லாமே ஷேட்டர்டு அங்கங்கே அந்தந்த பொருட்கள் எப்படியோ கிடக்குது நீங்கள் போய் முடிஞ்சால் எடுத்து பாருங்கள் என் வீடியோ அது க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு டூ டூ த்ரீ டேஸ் ஆகும் இதுக்கு இதுக்குள்ளார வந்து எனக்கு வந்து அங்கே வந்து எனக்கு வந்து சர்ச் வாரண்ட்டு என்னோட ஆஃபீஸ்க்கு வந்திருக்கு இந்த மனநிலையை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஒரு பெண்ணு எத்தனை ஹேண்டில் பண்ண முடியும் என் பையனுக்கு காலேஜ் அட்மிஷனு என் என்னோட பொண்ணு ஜெர்மனியில் இருக்கிறா அவளுக்கு எந்த வேறு பவுட்ஸ் இன்ன வரைக்கும் நான் அவளுக்கு கால் பண்ணல இன்றைக்கி வரைக்கும் நான் அவளுக்கு கால் பண்ணல காலையிலேருந்து இப்போ வரைக்கும் அவளுக்கு என்ன நடக்குதுனே தெரியாது ஏன்னா ஃபோ ஃபோன் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இங்கே வந்தவங்க வந்து கான்ஃபிஸ்கேட் பண்ணிக்கிட்டாங்க ஃபோனு அதனால் என்னால் அதுவும் பண்ண முடியல நெக்ஸ்ட்டு என்னென்னா என்னோட நான் சாப்பிடவும் இல்லை ஒரு ரெண்டு நாளாக ப்ராப்பராகவும் சாப்பிடல சரி நம்ம வந்து ஆஃபீஸ் போயிட்டு சாப்பிட்லான்ட்டு நினச்சிட்டு தான் வந்தேன் ஆனால் வந்து சர்ச் வாரண்ட்டுன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டாங்க அவங்க வந்து கைப்பற்றினது வந்து ஃபிஃப்டி த்ரீ ஐட்டம்ஸ் அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொன்னாங்க நாங்கள் கைப்பற்றுறது வந்து ஃபிஃப்டி நைன் அப்படின்னு சொன்னாங்க ஃபிஃப்டி நைனுக்கு அப்புறம் வந்து எங்கேருந்து அஃபீஷியல் எந்த அஃபீஷியல் கிட்ட இருந்து கால் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல திடீர்னு வந்து இல்லை மேடம் இன்னொரு லெட்டர் எழுதுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு லெட்டர் என்ன எழுத சொன்னாங்க அதில் வந்து ஃபிஃப்டி த்ரீ ஐட்டம்ஸ் வந்து எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அந்த ஃபிஃப்டி த்ரீ ஐட்டம்ஸில் வந்து என்னோடய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் என்னோட ஆஃபீஸ் பத்திரம் என்னோடய நான் நான் ரொம்ப பெரிய லெவலில் வாங்கலை என் என்னோட ஹஸ்பண்டு அவரோட சொந்த உழைப்புனால எங்க எங்களுக்கு கிடைச்ச அந்த மணியை வச்சு நான் வாங்கின ப்ராப்பர்ட்டிஸ் இட் இஸ் நாட் இல்லீகல் மணி தட் வி ஹவ் ஒப்டெயின் அதுக்கு ஆனால் எல்லாருக்குமே தெரியணும் எல்லாருக்கும் தெரியணும் ஒவ்வொருத்தரும் எப்படி வந்து ஏர்ன் பண்றாங்கன்னு தெரியணும் எங்களை பார்த்தானா அப்படியே தெரியுது ஒரு ஹவுஸ்ல வந்துட்டு சர்ச் வாரண்ட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே பாஜின் பண்றது நேத்து வந்து நான் வந்து ட்ரிச்சியில் இருக்கிறேன் இன்னைக்கு காலையில வந்து நான் வீட்டுக்கு வந்த உடனே அப்படி பண்ணும்போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுல வந்து என்னன்னா பழைய லேப்டாப்ஸும் ரெண்டு இருந்தது அஹ் ஐபேட்ஸும் ரெண்டு எல்லாமே அன்யூஸ்டு அதில் வந்து அவங்க ஒண்ணுமே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்புறம் வந்து ஏதோ சம் சிம் கார்டு மாதிரி ஏதோ எடுத்தாங்க தென் சாரோட ஐடி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க அவரோட ஐடி கார்ட்ஸ் அக்ரெடிஷன் கார்டு நிறைய பேர் சொல்கிறாங்க சார் வந்து ஜேர்னலிஸ்டா சார் வந்து யூடியூபரா அப்படிங்கிறாங்க இதுக்கு நான் எப்போ விளக்கம் தெரிவிப்பேன்னு எனக்கு தெரியல சார் வந்து டூ தௌசண்ட் இந்த இயர் டூ தௌசண்டில் ஹி ஓ ஹீ வாஸ் அ ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து அப்போவே வந்து ஹி ஹிஸ் ப்ரொஃபெஷன் இஸ் அ ஜேர்னலிஸ்ட்டு தான் என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் நான் எழுதினேன் இது நேற்று சட்டத்தில் நேற்று வந்து கோர்ட்டில் வந்து கேட்டாங்க இந்த கேள்வி எனக்கு வந்து இதுக்கு கரெக்டான விளக்கம் தெரியணும் ஜேர்னலிஸ்டா யூடியூபரா அப்படின்னு அவங்க வந்து அந்த கேள்வியை எழுப்பினாங்க டூ தௌசண்ட் இந்த இயர் டூ தௌசண்ட் மை ஹஸ்பண்ட் இஸ் வாஸ் அ ரிப்போர்ட்டர் ஃப்ரம் என்டிடிவி நியூ டெல்லி டெலிவிஷன் அதுலேருந்து டில் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் வரைக்கும் அவர் வந்து இந்த ப்ரொஃபஷனில் இருந்தாங்க இன் டிஃப்ரெண்ட் மீடியாஸில் அதுக்கப்புறம் தான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தான் வி ஸ்டார்டட் ரெட் பிக்ஸ் ஸோ யூடியூபர் அதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு விளக்கம் சொன்னாங்க அது எனக்கு அந்த அளவுக்கு புரியல என்ன சொன்னாங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தோஸ் ஹூ டீல் இன் கரண்ட் அஃபேர்ஸ் இன் யூடியூப் ஆர் கால்ட் ஆஸ் ஜேர்னலிஸ்ட் இதை தயவுசெய்து உங்களுக்கு வந்து இதை கொஞ்சம் எப்படி வந்து பார்க்க முடியுமோ அதை நேற்று வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கோர்ட்டில் வந்து வாதாடினாங்க அவர் சொன்னார் அவங்க கேட்டாங்க யூடியூபர் யூடியூபர்னு பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க யார் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார் தோஸ் ஊ ஹேண்டில் வித் கரண்ட் அஃபேர்ஸ் அவங்க வந்து தே ஆர் இன் யூடியூப் ஆர் கால்ட் ஆஸ் ஜேர்னலிஸ்ட் அதோட ஆக்ட் மட்டும்தான் எனக்கு தெரியல அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார் ஸோ நீங்கள் வந்து தயவு எனக்கு ஐ ஜஸ்ட் வாண்ட் டு நோ ஹூ இஸ் அ ஜர்னலிஸ்ட் நீங்கள் எல்லாேருமே ஜேர்லலிஸ்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன் யூடியூபருங்கிறது வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலை தான் யூடியூப் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லலாம் வென் யூ டேக் பொலிட்டிக்கல் நியூஸ் வென் யூ டேக் கரண்ட் அஃபேர்ஸ் யூ ஆர் ஆல்சோ ஜேர்னலிஸ்ட் அதை வந்து நேற்று வந்து கோர்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணாங்க ஐ நீட் அ ப்ராப்பர் கிளாரிஃபிகேஷன் ஆஃப் திஸ் அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட டாக்குமெண்ட்ஸுங்கிறது வந்து என்ன எடுத்துக்கிட்டாங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட்டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட்டு அதுக்கப்புறம் வந்து அவரோட ஐடி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க எல்லாம் எடுத்து கணக்கு போட்டு பார்த்தப்ப வந்து ஐம்பத்தி ஒம்பது வந்துச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எங்கேருந்து அஃபீஷியல் கிட்ட இருந்து கால் வந்துச்சோ தெரியல நான் வந்து இந்த இடையில சொன்னேன் எனக்கு வந்து என்னோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து எனக்கு முக்கியமாக தேவைப்படுது ஏன்னா ஆல் தீஸ் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஆர் இன் மை நேம் என்னோட நேமில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எனக்கு கொடுத்துருங்க எங்கள் ஹஸ்பண்ட் நேமில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸு அவர் நீங்கள் எடுத்துக்கலாம் திஸ் வாஸ் த ஸ்டேட்மெண்ட் ஐ மேட் ஆனால் அவங்க சொன்னாங்க இல்லை மேடம் எங்களுக்கு இந்த ஆல் த டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் செக்யூர் பண்ணணும் அப்படின்னாங்க நான் கேட்டேன் அப்போ என்னோட பாஸ்போர்ட்டை மட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க அப்போ நான் சொன்னேன் பாஸ்போர்ட்டு என்னோடய நேமில் தானே இருக்குது அப்படின்னு ஆ அதை மட்டும் கொடுத்துட்டாங்க ஜுவல்லரி வந்து பார்த்தாங்க பார்த்துட்டு அவங்க ஒன்றுமே செய்யலை அவங்க சொன்னாங்க நாங்கள் பார்த்துட்டோம் மேடம் செக் பண்ணிவிட்டும் எடுத்து வச்சிட்டாங்க அண்ட் வீடியோ அந்த கால் வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டு லேடி போலீஸ் வந்து கால் கால்ஸ் கிடையாது சாரி வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க த்ரூ அவுட் த திங் அண்ட் ஐ வாஸ் எங்கள் என் கூட வந்து என்னோடய தம்பி இருந்தாங்க அப்புறம் என்னோடய கார் டிரைவர் இருந்தாங்க என்னோடய பையனும் இருந்தாங்க நாங்கள் நாலு பேர் தான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே சர்ச் பண்ணாங்க கிடச்சது வந்து லேப்டாப்ஸு கொஞ்சம் சாரோட என்ன சொல்கிறது டென்த் ஸ்டாண்டர்டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் அண்டு நம்மளோட ஐடி கார்ட்ஸ் இருக்குள்ள சார் ஃபர்ஸ்டு டூ தௌசண்ட்லேருந்து இருக்கக்கூடிய ஐடி கார்ட்ஸு அந்த ஐடி கார்ட்ஸ் எல்லாம் கிடச்சிது அது எல்லாமே எடுத்து அவங்க நம்பர் பண்ணப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் வந்துச்சு ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி த்ரீயாக அவங்க கன்வெர்ட் பண்ணிவிட்டு அவங்க மறுபடியும் லெட்டர் எழுதுனாங்க ஸோ இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நாங்கள் அந்த ரீடூ பண்ணணும் அந்த லெட்டர் எழுதினதுனால எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு ப்ராப்பர்ட்டி நான் சொன்னேன் என் என்னோட லாயர் சொன்னாங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு எடுக்க விடாதீங்க உங்கள் பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸு எடுக்க விடாதீங்கன்னு சொன்னாங்க ஆனால் அதையும் மீறி அவங்க என்னோட பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸும் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க அது மொத்தமாக சேர்த்தா ஆறு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு என்னோடய ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸு அதில் வந்து நாலு என்னோடய பேரில் இருக்குது ஒன்றா ரெண்டான்னு எனக்கு கன்ஃபியூஷன் இருக்குது அது வந்து என் ஹஸ்பண்டோட பேரில் இருக்கும் அது வந்து சர்ச் வாரண்ட் அங்க தான் நடக்கும் ரெட் பிக்ஸ் ஆஃபீஸில் எனக்கு சத்தியமாக தெரியாது எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க ஸோ எனக்கு அந்த பாஸ்வேர்டு கோடு எதுவும் தெரியாது இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றுமே கேட்கல அவங்க சொன்னாங்க இமீடியட்டாக நீங்கள் ரஷ்ஷன் பண்ணுங்கள் அங்கே வந்து அவங்க வந்து தே ஆர் வெயிட்டிங் டு பிரேக் ஓப்பன் த டோர் ஆஃப் ரெட் பிக்ஸ் ஆஃபீஸ் இப்போ நான் உடனே கிளம்பணும் நன்றி வணக்கம் யா யூ